மெய்யான மேய்ப்பர். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். சிதறுண்ட ஆடுகளைப் போலிருந்தீர்கள். இப்பொழுதோ நாம் அந்த மேய்ப்பனோடு நாம் சேர்க்கப்பட்டிருக்கிறோம்.
ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்கு.
இருபத்தி ஐந்து வசனங்களிலே பார்க்கிறோம். நாம் ஒரு மெய்யான மேய்ப்பரிடம் சேர்க்கப்பட்டிருக்கிறோம். அந்த மேய்ப்பரின் பெயர் இயேசு கிறிஸ்து. அவர்தான் சர்வத்திற்கும் சொந்தக்காரர். சர்வத்தையும் தமக்கென்றும் தம்மாலேயும் தம் மூலமாகவும் சிருஷ்டித்து உருவாக்கி படைத்தவர். நம்மையும் அவ்வாறே படைத்தார். அவர் மெய்யான மேய்ப்பன் ஒருவரே. அவரே மனுவுக்கும் தேவனுக்கும் மத்தியஸ்தர். அவர் ஒருவரே மெய்யான பிரதான ஆசாரியர் கூட. அவர் வரும் நாட்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நாம் அவரோடு கூட இணைக்கப்பட்டு விட்டோம். ஆனால் நீங்கள் அவரை ஏற்றுக்கொண்டீர்களா என்பதுதான். உலகில் அனைவருக்கும் ஒரு நல்ல தருணத்தை தேவன் தம்முடைய குமாரன் மூலமாக கொடுத்திருக்கிறார். ஆனால் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் மாத்திரம் அவரோடு இணைக்கப்பட்டு அவருக்குள்ளாக இருப்பார்கள். அவர் மு முப்பரிமாணமாக அந்த நல்ல மேய்ப்பனை குறித்து சொல்லுகிறது. யோவான் பத்தாம் அதிகாரம் சொல்லுகிறது, அவர் ஒரு நல்ல மேய்ப்பன் என்று சொல்லுகிறது. இருமுறை அதை கூறுகிறது. இரண்டாவதாக எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே அவரை குறித்து அவர் ஒரு பெரிய மேய்ப்பன் என்று சொல்கிறது. அப்பொழுது இப்பொழுது அவர் நம்முடைய பெரிய மேய்ப்பனாய் நம்மை உன்னதத்திலிருந்து ஆண்டு கொண்டிருக்கிறார். அதே மேய்ப்பன் இறுதியில் இறுதியில் அதாவது இந்த உலகின் கடைசியில் பிரதான மேய்ப்பனாக நம்மை ஏற்றுக்கொண்டு நம்மோடு ஆட்சி இந்த உலகத்தை ஆட்சி செய்து பின்பதாக நித்தியத்திற்குள் கடந்து செல்ல அவர் வருவார். ஆனபடியினால் அவர் நல்ல மேய்ப்பனாக தம்மை தாமே பலியாக கொடுத்தார். அவரன்றி வேறொரு பலி இல்லை. ஆனபடியினாலே அவர் நம்மை நன்றாக அறிந்திருக்கிறார். அவருடைய மேய்ப்பராய் ஏற்றுக்கொண்டிருந்தீர்களானால் அவர் உங்களை அறிந்திருக்கிறார், நீங்களும் அவரை அறிந்திருக்க வேண்டும். பெரிய மேய்ப்பனாக தம்முடைய இரத்தத்தையே விலைக்கிரயமாக வாங் கொடுத்து உங்களை வாங்கி தமக்கு சொந்தமானவர்களாக்கி நம்மை இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கிறார். பிரதான மேய்ப்பராக அவர் ஆட்சி செய்ய வருவார். அப்பொழுது we all will be under shepherd. அவருக்கு கீழாக நாம் ஆட்சி செய்வோம்.